அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழ இருக்கக்கூடிய மாத கிரகங்களினுடைய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, டிசம்பர் மாதம் 31ஆம் தேதிக்குள்ளாக, அதாவது 2025வது வருடம் முடிவதற்குள்ளாக கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக கிரகங்களுடைய சிறு அமைப்பு கூட பார்த்தீங்க அப்படின்னா, சிறு நகர்வு, பெயர்ச்சி, சேர்க்கை, சஞ்சாரம், பார்வை பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெவ்வேறு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. தற்போது பார்த்தீங்க அப்படின்னா முக்கிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான், சனி பகவான், சுக்கிரன், புதன் மற்றும் கிரக அமைப்புகள் பார்க்கும் பொழுது கொஞ்சம் அவங்களுடைய மாற்றங்களில் பார்க்கும் பொழுது அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. இந்த மாற்றத்தின் காரணமாக பார்க்கும் பொழுது அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள், அதாவது இந்த வருடம் முடிவதற்குள்ளாக கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை, பொருளாதாரம் இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயங்களையும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அந்த பலன்கள் அவங்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நீங்கள் கும்பராசி அன்பர்கள் அப்படின்னா உங்களுக்கு இந்த பதிவு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரக அமைப்பு அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலும் வெவ்வேறு தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கும்பராசியில பிறந்தவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் நன்மைகள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த நேரம் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் பார்க்கும்போது சின்ன சின்ன சிறு தடைகள் ஏற்பட்டாலும் எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகிறதுல எந்தவித தடையும் ஏற்படாது. அதே நேரம் உத்தியோகம் ரீதியாக பார்க்கும் பொழுது வேலை பளு, வேலை சுமை சற்று அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க. அதே நேரம் பல்தரப்பட்ட விஷயங்களில் ஏற்படக்கூடிய சிறு சிறு மாற்றங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறது. அதே நேரம் வெளிநாட்டு பயணங்கள் தொடர்பான விஷயங்கள் தங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப நிலவரம் ஓரளவுக்கு சாதகமாக இருந்தாலும் அவ்வப்போது கணவன் மனைவிக்கு இடையில சிறு சிறு சண்டை சச்சரவுகள் ஏற்படும். அவ்வாறு இருக்கக்கூடிய பட்சத்தில் சிறிது விட்டு கொடுத்து அனுசரணையோடு நடந்து கொண்டீங்க அப்படின்னா குடும்பத்தில் எவ்வித பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் பார்த்தீங்க அப்படின்னா பயணங்கள், திடீர் பயணங்கள் உத்தியோகம் ரீதியாக மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். செல்லக்கூடிய பயணங்களில் எடுத்து செல்லக்கூடிய உடைமைகள் மீது சற்று கண்ணும் கருத்துமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதே நேரம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
வீட்டு பராமரிப்பு செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் சிலர் தங்கள் மீது பொறுப்பு வைக்கக்கூடிய அளவுக்கு நம்பிக்கை காட்டுவாங்க. உடல்நிலை சிறந்ததாகவே இருக்கும். ஆனாலும் தலைவலி, நீரிழிவு போன்றவை புறக்கணிக்கவே முடியாது. அதனால கொஞ்சம் கவனத்தோடு ஆரோக்கிய விஷயத்துல இருக்க பாருங்க. உங்களுடைய திட்டங்களை நடைமுறைப்படுத்த நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். புதிய முயற்சிகள், வேலை வாய்ப்புகள் நன்றாகவே அமையும். குடும்பத்தில் சகஜமாக இருந்தால் அதிக நன்மைகள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே நேரத்தை செலவிட பாருங்க. பணவரவு சாதகமாகவே இருக்கும். நண்பர்கள் தங்களை நாடி வந்து உதவியும் வந்து கேட்பாங்க. அதே மாதிரி உங்களை வியக்க வைக்கக்கூடிய அளவுக்கு அவர்களும் வந்து உதவிகளையும் செய்வாங்க. பிள்ளைகளிடம் பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. பிள்ளைகளும் பெருமை கொள்ளக்கூடிய அளவுக்கு நடந்தும் கொள்வாங்க. வாகன பயணங்கள்ல சற்று கவனமா இருக்க பாருங்க. தூக்க குறைபாடு வரலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தோல்வி அடைந்த விஷயங்கள்ல வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கு. தங்கள் சிந்தனை திறன் வளர்ச்சி பெறும். வேலை வாயிலா விரோதிகள் இருந்தாலும் உங்கள் பக்கம் தர்மம் உயர்ந்து நிற்கும். புதிய பிஸ்னஸ் வந்து யோசனைகளை பின்பற்றுவீங்க. குடும்பத்தில் புதிய சேர்க்கைகள், நற்செய்திகள் வந்து கிடைக்கப்பெறலாம். பெற்றோர் ஆதரவு கிடைக்கும். பெண்கள் பக்கம் இருந்து சிறந்த ஒத்துழைப்பும் வரும். செலவுகள் அதிகம் இருந்தாலும் அவை பயனுள்ளவை. ஆரோக்கியம் சீராகவே இருக்கும். ஆனாலும் பழைய நோய்கள் வந்து அவ்வப்போது தலை தூக்க செய்யலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் தன்னம்பிக்கையுடன் பொது காரியங்களில் ஈடுபடுவீங்க. சகோதரர் வகையில ஒற்றுமை பிறக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. தாயார் ஆதரித்து பேசுவாங்க. வியாபாரத்துல எதிர்பாராத தன லாபம் இருக்கு. உத்தியோகத்துல புதிய சலுகைகளும் கிடைக்கும். நல்லது நடக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல ஒற்றுமை பிறக்கும். மற்றவர்களின் மனநிலையை உணர்ந்து பேசக்கூடிய பக்குவம் உண்டாகும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. பயணங்களால புத்துணர்ச்சி பெறுவீங்க. புது தொழில் தொடங்குவீங்க. உத்தியோகத்துல சக ஊழியர்கள் பாராட்டுவாங்க. நன்மை நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சோர்வு நீங்கி உற்சாகம் அடைவீங்க. பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீங்க. புண்ணிய தலங்கள் சென்று வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால தீர்வு கிடைக்க பெறுவீங்க. வியாபாரத்துல புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீங்க. உத்தியோகத்துல சக ஊழியர்கள் உதவியும் செய்வாங்க. சிந்தனை திறனும் வந்து அதிகரிக்கும். குடும்பத்தாரின் ஆதரவை பெருக்கும். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீங்க. சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிச்சிடுவீங்க.
வியாபாரிகளுக்கு வியாபாரம் தழைக்க ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவத்தையும் தருவாங்க. புகழ் கௌரவம் அதிகரிக்க செய்யும். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீங்க. உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வீடு வாகனத்தை சீர் செய்வீங்க. வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீங்க. அலுவலகத்தில் மரியாதையும் அதிகரிக்கலாம். புதிய பாதை தெரியக்கூடிய ஒரு காலகட்டம். கடந்த கால இனிய அனுபவங்கள் எல்லாம் நினைவு கூர்ந்து மகிழ்ச்சி அடைவீங்க. பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கலாம். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பாங்க. உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீங்க. எதிர்பாராத உதவி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கணவன் மனைவிக்குள்ள அனுசரித்து போகிறது நல்லது. அரசு விவகாரங்கள்ல அலட்சியம் வேண்டாம். யாரையும் பகைத்து கொள்ளாதீங்க. வியாபாரத்துல வேலையாட்களால பிரச்சனை வரத்தான் செய்யும். உத்தியோகத்துல சக ஊழியர்களிடம் விவாதம் வேண்டாம். எதுலையுமே கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அதே மாதிரி சமயோஜிதமாகவும் சாதுரியமாகவும் பேசி காரியத்தை சாதிப்பீங்க. சொத்து வாங்குறது விற்கிறது லாபகரமாகவே இருக்கும். பயணங்கள் சிறப்பாகவே இருக்கும். வியாபாரத்துல பற்று வரவு உயரலாம். உத்தியோகத்துல தங்களினுடைய ஆலோசனை ஏற்கப்படும். நிறைவான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் சவால்கள் விவாதங்கள்ல வெற்றி பெறுவீங்க. சொந்த பந்தங்கள் தேடி வந்து பேசுவாங்க. வெளிவட்டாரத்துல புது அனுபவம் உண்டாக பெறுவீங்க. வியாபாரத்துல புது யுத்திகளை கையாளுவீங்க. உத்தியோகத்துல தங்களின் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். அனுபவ அறிவால சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கணவன் மனைவிக்குள்ள அனுசரித்து போகிறது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பணம் நகை வாங்கி தர்றதுல குறுக்கே நிற்காதீங்க. பயணங்கள்ல கவனத்தை செலுத்த பாருங்க. வியாபாரத்துல இழப்புகள் ஏற்படாமல் இருக்க கவனமாக இருக்கணும்.
காதல் உறவுல புரிதலை அதிகரிப்பாங்க. வாழ்க்கை மகிழ்ச்சியாக செல்லக்கூடிய வாய்ப்பு இன்றைய காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் தொழில் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது அலைச்சல் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறப்போகிறது. அதாவது தங்களுடைய பணியிடத்தில் சக ஊழியர்கள் பலரும் விடுப்பில் இருக்க பணிகளை கூடுதலாக செய்ய வேண்டியிருக்கும். தங்களுடைய பணிகளை தவிர்த்து உடன் பணிபுரியக்கூடிய சக ஊழியர்களினுடைய பணிகளையும் சேர்த்து செய்ய வேண்டியதாக இருக்கும். சட்டம், தொழில்நுட்பம், கணினி தொடர்பான பணிகளில் இருக்கக்கூடிய நபர்கள், மென்பொருள் பொறியாளர்களுக்கு சிறப்பான அனுபவங்களை அளிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் பணியிடத்தில் தங்களுடைய சிந்தனைகள் மற்றும் கருத்துக்களுக்கு மதிப்பு அளிக்கப்படுங்க. மேலும் தங்கள் சிந்தனைகள் சிறப்பான பலன்களை கொண்டு வரும். தொழில் வளர்ச்சிக்காக வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. பண விஷயத்துல கூடுதல் கவனத்துடன் இருக்க பாருங்க. பெரிய முதலீடுகள் எதுவும் வேண்டாம். அறிமுகம் இல்லாத நபர்களுடன் பண பரிமாற்றத்தை தவிர்த்து கொள்ளுங்க. வெளிநாட்டு பல்கலைக்கழகத்திடம் பட்டம் படிக்கக்கூடிய நபர்கள் சிறந்த மாணவர் எனும் பெயர் எடுக்கக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறதுங்க.
அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு சிறப்பு மிகுந்த ஒரு காலகட்டமாக தங்களுக்கு இருக்க பெற்றாலும் சில பல விஷயங்களில் எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகிறதுல சில தடைகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறதுங்க. அதே நேரம் தங்களுடைய பேச்சையும் நடத்தையும் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாகிறது. தொடக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வேலை மற்றும் வீட்டு பொறுப்புகளால் நீங்கள் சுமையாகவே இருப்பீங்க. தங்களுடைய தொழில் மற்றும் வணிகத்தில் முன்னேற புதிய வாய்ப்புகளை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் இந்த காலத்தினுடைய இறுதி பகுதி தங்களுடைய வணிகத்தில் விரும்பிய லாபத்தை அடைய நீங்கள் கூடுதல் மற்றும் கடின உழைப்பு மேற்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. அதே நேரம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது சில பல விஷயங்களில் எதிர்ப்புகளையும் சந்திக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே நேரம் சில பல விஷயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நினச்சபடி நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறதுங்க. தங்களுடைய தொழிலையோ வியாபாரத்திலையோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புதிய முயற்சிகள் உண்டாக பெறும். அது சில நேரங்களில் உங்களுக்கு நற்பலன்களையும் தரலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் தங்களுடைய நேரத்தையும் சக்தியையும் நிர்வகிக்கிறதுலையும் வாழ்க்கை வழங்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியுங்க. ஒரு சகோதரன் அப்படி இல்லைன்னா தங்களினுடைய சகோதரி போன்ற அன்பானவர்களுடன் தங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இருப்பினும் ஏதேனும் தவறான புரிதல்கள் தீர்க்கப்பட்டு தங்களுடைய உறவு இயல்பு நிலைக்கு திரும்பவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே நேரம் ஓரளவுக்கு மகிழ்ச்சியையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் இந்த நேரம் தங்களுக்கு தரவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். கஷ்டங்களாக நீங்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த கஷ்டங்கள் படிப்படியாக விலகவும் ஆரம்பிச்சிடும். அதனால் கவலைப்பட வேண்டாங்க.